எப்படி இருக்கு காஃபி?
காஃபி நான் தானே போட்டேன், நீங்கள் தான் சொன்னேன் எப்படி இருக்குன்னு. ம். முறுக்கு எப்படி இருக்கு? முறுக்கு வீட்டில் செஞ்சல,
ம்
வீட்டில் செஞ்ச முறுக்குக்கும் இந்த காப்பிக்கும் அட்டகாசமாக இருக்குது.
ஆ
காலையில் ஃப்ரெஷ்ஷாக காப்பி குடிச்சான்னு வைங்க, அப்போ தான் நமக்கு வேலை ஓடும்.
ஆ காலையில் எந்திரிச்சோன்னா ஆறிக்கிட்ட ஒரு காஃபி குடிச்சிட்டோம்.
ஆமாம்.
அது வீட்டில் சாப்பிட்ட வீட்டில் பண்ண முறுக்கு நல்லா மொறு மொறு சவுண்ட் வருது.
ம், நல்லா இருக்கா? நம்ம செஞ்ச முறுக்குலாங்க ஏங்க ஆறு மாதம் ஆனாலும் கிடாது, ஒரு வருஷம் ஆனாலும் கிடாதுங்க.
ம் இப்போ காலையில் நம்ம காஃபி குடிச்சிட்டு வாக்கிங் கிளம்பலாம்.
வாக்கிங் போகலாம்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஆ
இந்த நம் நம்முடைய கேரவனில் இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கலாம்.
ஆ
இந்த பார்க் ஃபுல்லாக ரவுண்ட் அடிப்போம்.
ஆமாம்
பார்க் ஃபுல்லாக நல்லா ஜாலியாக நடந்து, டிராஃபிக் இல்லாமல் பொல்யூஷன் இல்லாமல் நடந்து செல்வோம்.
ம் ஆ இது என்ன முறுக்கு? தேன் குழலா?
ம், தேன் குழல் பாவா. இது இதை திருநெல்வேலியில் தேன் குழல்பாங்க பாவா.
ம் ஆ
இதை உடச்சி பார்த்தீங்கன்னா குழல் மாதிரி இருக்கும், உள்ள ஹோல் தெரியும், ஒரு துளை தெரியும்.
ம்
அந்த துளை தெரிஞ்சால் நம்ம முறுக்கு வந்து நல்லா நம்ம மெஷர்மெண்ட்டு கரெக்ஷன் கரெக்ஷன் கரெக்டாக இருக்குது, அது நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி துளை தெரிஞ்சிச்சுன்னா
தெரியுது, அழகாக தெரியுது.
நல்லா இது வந்து நல்லா இருக்கும். அதுதான் இது பேர் தேன் குழலும்பாங்க. குழல் குழல் மாதிரி இருக்கு, உள்ள அந்த ஹோல் தெரியும்.